வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதுதான் ஓணும். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். என்னன்னா இப்போ எனக்கு வருஷம் எல்லாம் ஞாபகம் இல்லை. வருஷம் மாதம் எதுவுமே ஞாபகம் இல்லை. அது ஒரு 35 வருஷத்துக்கு மேலேயே இருக்குன்னு வைங்களேன். இது என்னன்னா, அப்போது நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு சென்னைக்கு போயிருந்தேன். கை குழந்தை வேற இருந்தது. அப்போ போய் சொல்ல ஒரு நாள் நைட்டு என்னாச்சு, திடீர்னு எதுனோ என்னவோ அசைகிற மாதிரி இருந்ததா. எல்லாரும் முழிச்சினோம். முழிச்சினா வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணன் வந்து கட்டிலில் படுத்திருப்பாப்புல. எங்கள் அப்பா வந்து கட்டிலுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் தலைமாட்டில் எங்கள் அண்ணன் தலைமாட்டில் படுத்துன்னு இருப்பார். என்ன பண்ணுவார், அவர் அசை சொல்ல அந்த கால் வந்து கட்டில் எட்டி உதைக்கிற மாதிரி அந்த கட்டில் மேலே அசையும். அத்தை மாதிரியே எங்கள் அண்ணன் என்ன பண்ணுச்சு, முழிச்சிச்சு. எங்கள் அப்பாவாண்ட பார்த்து, நான் சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு, சும்மா இருக்க மாட்டீங்களான்னு கேட்டுச்சு. அவர் தான் இடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு, ஏன்டா என்ன அப்படின்னா கட்டில் அசைதா அப்படின்னு எங்கள் அப்பா எங்கள் நைனா சொன்னோடனே, ஆமாம் நீங்கள் தானே எட்டி வச்சுருப்பீங்க, இல்லைடா பில்டிங்கே அசைதுடா அப்படின்னு. அப்போல்லாம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அப்பாலிக்கா ஒன்றும் இல்லை. ஒரு தபா நான் அந்த பில்டிங் வந்து இப்படி போய் இப்படி வந்தது. மெய்யாலுமே அந்த பில்டிங் வந்து இப்படி போய் இப்படி வந்தது அப்படின்னா அது என்னன்னா, அடியில் அஸ்திவாரத்துலேருந்து அந்த பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த கல்லெல்லாம் நவர சொல்ல தான் அந்த மாதிரி இந்த நிலநடுக்கம்ன்றாங்களே அது வரும்னு சொல்லுவாங்க. அப்போ பூமிக்கு அடியில் இருக்கிற கல்லெல்லாம் நவர சொல்ல அந்த பில்டிங்கும் நவர தானே, அந்த அசைய தானே செய்யும். அது மாதிரி என்னாச்சு, அப்புறம் காத்தால விடிஞ்ச பிறகு தான் பார்த்தாக்கா பேப்பர்லலாம் ஒரே நியூஸு. அங்கே அந்த மாதிரி சோறில் விசல் விட்டுருச்சு, இங்கே இது மாதிரி விட்டுருச்சு, இந்தந்த இடத்துல இந்தந்த மாதிரி அளவுல பூகம்பம் அப்படின்னு சொல்லி. அதை விட கொடுமை பார்த்தா குஜராத் இருக்கு இதில், அங்கே தான் ரொம்ப பாதிச்சு, ரொம்ப இது உயிரெல்லாம் ரொம்ப சேதம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. நான் என் வயசுக்கு என் வாழ்நாளில் நான் வந்து கேள்விப்பட்டது, பார்த்து அனுபவப்பட்டது அப்போதான் அந்த பூகம்பன்றது. அப்போ மறுநாள் எல்லாரும் அத்தையே தான் பேசின்னு இருந்தாங்க. அப்புறம் குஜராத்தில் தான் ரொம்ப இதுனா, அப்புறம் என்னவோ ஒரு நாடு இந்தோனேஷியாவோ அதுலேயோ என்னவோ சுனாமி வந்ததுனாலயோ பூகம்பம் வந்ததுனாலயோ என்னவோ சொன்னாங்க. பேப்பர்லெல்லாம் படித்தோம். இப்போ என்னத்துக்கு இத்த சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த நேரம் எந்த நிமிஷம்னா யாருக்கு ஒன்றா என்னான்ற ஒரு இது இல்லை. என்ன உலகம் அந்த மாதிரி ஆயிட்டுருக்கு. எந்த நேரம் எந்த என்னைக்கு எது என்ன அப்படின்னு எதுவுமே நம்மளால் யோசிக்க முடியாது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் அந்த மாரிலாம் இப்போ இருக்குது. இப்போ வந்து தைவான் நாட்டில் வந்து நிலநடுக்கம் வந்து அங்கே ஒரே பரபரப்பாக இருக்குது. இங்கேயும் நம்ம ஊர்லேயும் ஒரே பேச்சு, அதை பற்றி தான் பேசின்னு இருக்கிறாங்க. நம்மளால் முடிஞ்சது, வீட்டில் இருக்கிற நம்மளால் முடிஞ்சது. இதுக்கு மேலே எந்த உயிருக்கும் பணம் காசு போனால் போது சம்பாதிச்சுக்கலாம், சம்பாரிச்சிடலாம். எந்த உயிருக்கும் சேதமே இருக்கக்கூடாது. அத்தை தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். எந்த நாடாக இருந்தான்னா, எந்த மொழியாக இருந்தான்னா, யாராக இருந்தால் கூட சரி, அது நம்மளுக்கு பகையாக இருந்தால் கூட சரி, எப்பவுமே எந்த நேரத்துலையுமே நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பகை, எதிர்த்த வீட்டுக்காரன் பகை, எதிரி ஆனெல்லாம் இல்லை. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த உயிர் சேதமும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்திக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த இடத்துல இருக்கிறவங்க போய் எல்லாரோடையும் வந்து சேர்ந்து அவங்களுக்கு வேண்டியதை கொடுக்கறதுக்கு, காப்பாத்துறதுக்கு எல்லாம் இருந்து கூட இருந்து ஒத்தாசை பண்ணணும். அதுதான் முக்கியம். எனக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டதில் இருந்து எனக்கு யாரு எதுவுமே நிச்சயமே கிடையாது. நான் இன்னைக்கு இந்த பணத்தை எடுத்து பொட்டியில் வைக்கிறோம், இதை நம்ம அனுபவிச்சிருவோன்றதெல்லாம் நிச்சயமே கிடையாது, இல்லை. அது என்ன மேலே என்ன எழுதியிருக்கிறான்னு தெரியல. இப்போதைக்கு என்னன்னா அந்த ஜனங்களுக்கு எல்லாரும் உதவி செய்யணும். அவங்களுக்கு வந்து எந்த சேதாரமும், உயிர் சேதாரமும், புள்ளக்குட்டி, தாய் தகப்பன் யாரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியாத எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் இப்போதைக்கு. என்ன சொல்கிறீங்க? அப்பால வரேன், மனசே சரியில்லை. அப்பால வரேன்.